வணக்கம். இன்னைக்கு நாம சில சுவாரஸ்யமான விஷயங்களை ஆழமா பார்க்க போறோம். நீங்க ஷேர் பண்ணியிருந்த அந்த சோர்சஸ் மூச்சு பயிற்சிகள் பத்தி.
ஆமா, பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு.
குறிப்பா சில சுவாச முறைகள் வந்து நம்ம மூளை அலைகள், நரம்பு மண்டலம், ஏன் சில சோர்சஸ் சொல்ற மாதிரி வாய்ப்புகளை ஈர்க்கும் திறனை கூட மாத்துமா.
கரெக்ட். இது வெறும் நல்லா மூச்சு விடுங்கங்கிறத தாண்டி ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா நம்ம உடலியல் மெக்கானிசம்ஸ் பத்தி பேசுது. நரம்பு மண்டலத்தை நேரடியா டார்கெட் பண்ற மாதிரி.
ஆமா, இன்னைக்கு நாம ரெண்டு முக்கியமான டெக்னிக்ஸ் பத்தி பார்க்கலாம். ஒன்னு இந்த ஃபோர் செவன் எயிட் சுவாச முறை, நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம்.
ம் அது ரொம்ப பாப்புலர்.
இன்னொன்னு வேகஸ் நரம்ப ஆக்டிவேட் பண்றதுக்கு ஒரு அட்வான்ஸ்டு பயிற்சியா. இதுங்க எப்படி ஒர்க் ஆகுது, இதுக்கு பின்னாடி என்ன சயின்ஸ் ஹிஸ்டரி இருக்குன்னு சொல்றாங்க, இப்படி யூஸ் பண்றது, இதெல்லாம் அந்த சோர்சஸ் வச்சு அலசுவோம்.
இத நரம்பு மண்டல ஒழுங்குபடுத்துதல், செயல்திறன் மேம்பாடுன்ற ஆங்கிள் தான் பார்க்க போறோம்.
சரி சரி.
அதாவது நம்ம பாடியும் மைண்டும் ஸ்ட்ரெஸ்க்கு எப்படி ரியாக்ட் பண்ணுதுங்கிறத மாத்துறது மூலமா வர்ற வாய்ப்புகளை ஏத்துக்க நாம எப்படி தயாராகிறோம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்.
ஓகே, புரியுது. சரி, அப்ப முதல்ல அந்த
ஃபோர் செவன் எயிட் முறைக்கு போவோம்.
ரொம்ப சிம்பிளா தோணுது. நாலு செகண்ட் உள்ள இழுக்கணும், ஏழு செகண்ட் அடக்கணும், எட்டு செகண்ட் வெளியில விடணும்.
ஆமா, <laughs> பார்க்க சிம்பிள் தான்.
ஆனா ஒரு சோர்ஸ் என்ன சொல்லுதுன்னா, இது நைன்டீன் செவன்டி எயிட்ல MIT நியூரோ சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சு யுஎஸ் மிலிட்டரி ஒரு பத்து வருஷத்துக்கு மேல ரகசியமா வச்சிருந்ததா சொல்லுது.
அப்படியா?
அதே சமயம் இன்னொரு பக்கம் இது மூவாயிரம் வருஷம் பழமையான வேதகால பிராணாயாமம்னு சொல்லுது. இந்த ரெண்டு விஷயமும் எப்படி?
ஆமா, அதுதான் இதுல ஒரு சுவாரஸ்யமே. பழங்கால ஞானமும் மாடர்ன் சயின்ஸும் மீட் பண்ற மாதிரி. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சோர்சஸ் சொல்றத பாப்போம். முதல்ல இது பிரெயின் வேவ்ஸே மாத்துதான்.
பிரெயின் வேவ்ஸா?
ஆமா, ஸ்ட்ரெஸ்ஸோட தொடர்புடைய அந்த வேகமான பீட்டா அலைகள்ல இருந்து மெதுவான தீட்டா அலைகளுக்கு மூளைய ஷிஃப்ட் பண்ணுதாம். தீட்டா வேவ்ஸ் வந்து புத்த துறவிகள் ஆழ்ந்த தியானத்துல அடையிற நிலைன்னு சொல்றாங்க.
ஓ, தீட்டா அலைகள். அப்போ மனசை அமைதிப்படுத்துறதோட ஒரு மாதிரி, எப்படி சொல்றது, ஒரு ஆழ்ந்த கவன நிலை இல்ல கத்துக்கிற திறனை கூட இது இம்ப்ரூவ் பண்ணுமா?
எக்ஸாக்ட்லி. சிதர்ன சிந்தனையில இருந்து ஒரு ஃபோக்கஸ்ட் ஸ்டேட்டுக்கு போற மாதிரி.
வெறும் மூச்சு பயிற்சியால இது எப்படி சாத்தியம்?
இங்க தான் அந்த வேகஸ் நரம்பு உள்ள வருது. ஸ்டான்ஃபோர்ட் டாக்டர் ஆண்ட்ரூ ஹியூபர்மேன் மாதிரி ஆட்கள் வந்து இந்த குறிப்பிட்ட நாலு ஏழு எட்டு ரிதம் வேகஸ் நரம்ப தூண்டுதுன்னு சொல்றாங்க.
வேகஸ் நரம்பு, ஓகே.
அது மட்டும் இல்ல, அந்த ஏழு செகண்ட் மூச்சு அடக்குறோம்ல, அப்போ நியூராலஜிஸ்ட்ஸ் பாராசிம்பத்தட்டிக் ஓவர் ரைடுன்னு சொல்ற ஒரு விஷயம் நடக்குதாம்.
ஆமா. பாராசிம்பத்தட்டிக் ஓவர்ரைடு, அது என்னது?
அது வந்து நம்ம அந்த சண்டை போடு இல்ல ஓடிடு மோடு இருக்குல்ல, ஆமா, அத கொஞ்ச நேரம் அப்படியே ஆஃப் பண்ற மாதிரி.
ஃபைட் ஆர் ஃப்ளைட்.
ஒரு கணம் நம்ம நர்வஸ் சிஸ்டம் ஒரு நியூட்ரல் கியருக்கு வருது. இந்த கேப்ல நம்ம ஆழ் மனசை ரீப்ரோக்ராம் பண்ண ஒரு ஜன்னல் திறக்குதுன்னு சோர்சஸ் சொல்லுது.
ஓ, இது வெறும் ஃபீலிங் மட்டும் இல்லையா?
இதுக்கு ஏதாவது ஆதாரம்
இருக்குன்னு சொல்றாங்க. ஹார்வர்ட்ல டூ தௌசண்ட் நைன்டீன்ல பண்ணதா சொல்ற ஒரு எஃப்எம்ஆர்ஐ ஸ்டடி. இந்த ஃபோர் செவன் எயிட் பிராக்டிஸ் பண்ணவங்க மூளைய ஸ்கேன் பண்ணப்போ ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ், அதாவது நம்ம முடிவெடுக்கிற பகுதி, அங்க செயல்பாடு அதிகமா இருந்ததாம்.
என்ன தெரிஞ்சது?
அதே சமயம் பயத்தோட தொடர்புடைய அமிக்டாலா இருக்குல்ல?
ஆமா, அமிக்டாலா.
அதோட ஆக்டிவிட்டி தேர்ட்டி செவன் சதவீதம் குறைஞ்சிருந்ததாம் அந்த ஸ்கேன்ஸ் காட்டுச்சாம்.
முப்பத்தேழு சதவீதமா? ஆக பயம் குறையுது, தெளிவா யோசிக்க முடியுது, நல்லா முடிவெடுக்க முடியுது. இதுதான் அந்த மிஷன் ரெடி ஸ்டேட்னு சொல்றாங்களா?
கரெக்ட், அதுதான். அப்புறம் நீங்க கேட்ட மாதிரி அந்த எட்டு செகண்ட் நீளமா மூச்சு வெளியில விடுறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு.
ஆமா, யூசிஎல்ஏ டாக்டர் ஜாக் ஃபெல்ட்மன் பத்தி சொல்லியிருந்தாங்க.
ஆமா, உள்ள இழுக்கிறத விட அதிக நேரம் வெளிய விடும்போது, இங்க four second in, eight second out, நம்ம மூளை தண்டுக்கு, அதாவது பிரெயின் ஸ்டெம்முக்கு எல்லாம் ஓகே, ரிலாக்ஸ் பண்ணுன்னு ஒரு சிக்னல் போகுதாம்.
ஓஹோ.
இதனால ஹார்ட் ரேட் குறையுது, கார்டிசால்ங்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் லெவல் குறையுது. மூளை வந்து உடனே ரியாக்ட் பண்ற மோட்ல இருந்து விஷயங்களை ஏத்துக்கிற ரிசெப்டிவ் மோடுக்கு மாறுது. இது எல்லாம் சேர்ந்து ஒரு பவர்ஃபுல் எஃபெக்ட் கொடுக்குதுன்னு சொல்றாங்க.
இது வந்து ஒரு முக்கியமான பிரச்சனைக்கு தீர்வா இருக்கலாம்னு சோர்சஸ் சொல்லுது. சில நேரம் ஒரு பெரிய சான்ஸ் வரும்போது, ஒரு இன்டர்வியூ, ஒரு டீல், ஒரு முக்கியமான பேச்சு, நாம நல்லா ப்ரிப்பேர்டா இருப்போம். ஆனா
ஆனா பாடி ஒத்துழைக்காது.
அதேதான், நெஞ்சு படபடக்கும், தொண்டை வறண்டு போகும், வார்த்தையே வராது. இத செல்ஃப் சாபோட்டாஜ்னு, அதாவது சுயநாசம்னு சொல்றாங்க.
ஆமா, வாய்ப்பு வந்தாலும் அத ஃபேஸ் பண்ணும்போது நம்ம நரம்பு மண்டலம் அது ஒரு த்ரெட்டா பார்த்து நம்மள முடக்கிடுது.
இந்த டெக்னிக் அந்த நர்வஸ் சிஸ்டம் ரெஸ்பான்ஸை மாத்த ஹெல்ப் பண்ணுன்னு சொல்றாங்க. டாக்டர் ஆண்ட்ரூ வீல் தான் இத வெஸ்டர்ன் மெடிசன் உலகத்துக்கு கொண்டு வந்ததா ஒரு குறிப்பும் இருக்கு.
சரி, இதை எப்படி செய்யறதுன்னு அந்த சோர்ஸ்ல சொல்ற புரோட்டோகால பாத்துருவோம். இது வெறும் மெடிடேஷன் இல்ல, ஒரு குறிப்பிட்ட செயல்முறை.
ஓகே.
முதல்ல நல்ல நிமிர்ந்து உட்காரணும், பாதம் தரையில பதியணும், நாக்கு நுனிய வந்து மேல் முன் பல்லுக்கு பின்னாடி அந்த மெத்தான திசு மேட்ல வச்சுக்கணும். பயிற்சி முழுக்க அப்படியே இருக்கணும். இது ஏதோ எனர்ஜி சர்க்கியூட்டை பூர்த்தி பண்ணுதாம்.
நாக்கு பொசிஷன் முக்கியம் போல.
ஆமா. அப்புறம் நாலு ரவுண்டு, மொத்தம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். ரவுண்ட் ஒன் வந்து கேலிபிரேஷன், அதாவது சீரமைக்கிறது. முதல்ல வாய் வழியா ஊஷ்னு சத்தத்தோட எல்லா மூச்சையும் வெளியே விடணும்.
சரி.
அப்புறம் வாய மூடி மூக்கு வழியா நாலு செகண்ட் மெதுவா உள்ளே இழுக்கணும். One two three four. ஏழு செகண்ட் அடக்கணும். One two three four five six seven. வாய் வழியா எட்டு செகண்ட் ஊஷ் சத்தத்தோட முழுசா வெளியே விடணும். One two three four five six seven eight. லைட்டா தலை சுத்துற மாதிரி இருந்தா அது நார்மல்னு சொல்றாங்க.
ஓகே, முதல் ரவுண்டு. அப்புறம்?
ரவுண்ட் டூ வந்து விஷுவலைசேஷன். அதே ஃபோர் செவன் எயிட் தான். ஆனா உள்ள இழுக்கும்போது வெள்ளை ஒளி உடம்புக்குள்ள வர்ற மாதிரியும், அடக்கும்போது அது மார்பு பகுதியில நிறையற மாதிரியும், வெளிய விடும்போது டென்ஷன், பயமெல்லாம் கரும்புகையா போற மாதிரியும் கற்பனை பண்ணிக்கணும்.
சரி, மூச்சோட சேர்த்து கற்பனையும்.
ஆமா. ரவுண்ட் த்ரீ வந்து இலக்க பதிய வைக்கிறது. மேனிஃபெஸ்டேஷன் இம்ப்ரிண்டிங்னு சொல்றாங்க. அதே ஃபோர் செவன் எயிட். உள்ள இழுக்கும்போது நீங்க அடைய விரும்புற ஒரு விஷயத்த அடைஞ்சிட்டதா ஃபீல் பண்ணணும். வெறும் ஆசைப்படுறதா இல்ல, அடைஞ்சிட்டதா.
அடைஞ்சிட்டதா ஃபீல் பண்ணணுமா?
ஆமா. அடக்கும்போது செவன் செகண்ட் அந்த அடைஞ்ச நிலையோட உணர்ச்சிகளை, நம்பிக்கை, அமைதி, சக்தி நல்லா உணரணும். வெளிய விடும்போது அது எப்படி நடக்குங்கிற கவலைய விட்டுட்டு அந்த உணர்வு அதிர்வை மட்டும் மெயின்டைன் பண்ணணும்.
இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஓகே, நாலாவது ரவுண்டு.
ரவுண்ட் ஃபோர் வந்து ஒருங்கிணைப்பு, இன்டகிரேஷன். இதுல கற்பனையெல்லாம் இல்ல, வெறும் ஃபோர் செவன் எயிட் சுவாசம் தான். ஆனா உடம்புல ஏற்படுற அந்த அமைதியான விழிப்புணர்வுல மட்டும் கவனம் வைக்கணும். இந்த ஸ்டேட்டை நம்ம நரம்பு மண்டலத்துல பதிய வைக்கிற மாதிரி நினைச்சுக்கணும்.
ரெண்டே நிமிஷம்தான், ஆனா ரொம்ப ஸ்ட்ரக்சர்டா இருக்கு. Navy SEALs, U F C fighters, surgeons மாதிரி ஹை பர்ஃபார்மர்ஸ் இதை முக்கியமான நேரத்துக்கு முன்னாடி யூஸ் பண்றதா சொல்றாங்க.
ஆமா, இதோட இம்பாக்ட காட்டுது. அவங்க இத வாய்ப்புகளை ஈர்க்கிறதுன்னு சொல்லாம இருக்கலாம், ஆனா மிஷன் ரெடினஸ் இல்லனா ஒரு peak state of mind and பாடிக்கு இதை யூஸ் பண்றாங்க.
இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து செஞ்சா நியூரோபிளாஸ்டிசிட்டி மூலமா இது ஒரு புது நார்மலா மாறிடும்னு சொல்றாங்க.
ஆமா, ஒரு பழக்கமா மாத்துறது. சரி, இப்ப இதை விட வேகஸ் நரம்ப இன்னும் தீவிரமா தூண்டுதுன்னு சொல்ற அந்த அட்வான்ஸ்டு டெக்னிக் பத்தி சோர்சஸ் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
இது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஜான்ஸ் ஹாப்கின்ஸ்ல ஒரு ஸ்டடி நடந்ததா ஒரு சோர்ஸ் சொல்லுது. பிசினஸ்ல பல தடவை ஃபெயில் ஆன பதினோரு ஆண்களுக்கு இந்த நாலு நிமிஷ அட்வான்ஸ்டு புரோட்டோகாலை கத்துக் கொடுத்தாங்களாம்.
ஹம்
தொண்ணூறு நாள்ல அதுல ஒன்பது பேர் வந்து ஏதேதோ நம்ப முடியாத தற்செயல் நிகழ்வுகள், திடீர்னு நல்ல டீல்ஸ் கிடைச்சது, இப்படிலாம் சொன்னாங்களாம். ஆனா ரிசர்ச்சர்ஸ் வந்து மேனிஃபெஸ்டேஷன் பத்தி ஸ்டடி பண்ணல. அவங்க வேகஸ் நரம்போட செயல்பாட்டை தான் மானிட்டர் பண்ணிட்டு இருந்தாங்க.
பாத்தீங்களா, இங்கதான் வேகஸ் நரம்போட முக்கியத்துவம் இன்னும் டீப்பா வருது. இது நம்ம உடம்புலயே மிக நீளமான நரம்பு. பிரெயின் ஸ்டெம்ல இருந்து வயிறு வரைக்கும் போகுது.
ஆமா.
ஒரு சோர்ஸ் வந்து இது பழங்கால வேதங்கள்ல சுஷும்னா நாடி, அதாவது தெய்வீக தொடர்போட பாதை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கலாம்னு கூட சொல்லுது. இது நம்ம அமைதி மற்றும் ஜீரண மண்டலம், அதாவது பாராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டத்தோட மெயின் கண்ட்ரோலர்.
டாக்டர் ஸ்டீஃபன் ஃபார்கஸோட பாலிவேகல் தியரி பத்தியும் சோர்சஸ் பேசுது. அது இந்த வேகஸ் நரம்பு புரிஞ்சுக்கிறதுல ஒரு பெரிய விஷயம்னு சொல்றாங்க. அது என்னது?
சிம்பிளா சொல்லணும்னா வேகஸ் நரம்புக்கு ரெண்டு முக்கியமான பாதை இருக்குன்னு அந்த தியோரி சொல்லுது. ஒன்னு வந்து டார்சல் பாதை. இது ரொம்ப பழமையானது. பெரிய ஆபத்து வரும்போது நம்மள அப்படியே முடக்கி போட்டுடும், ஃப்ரீஸ் ரெஸ்பான்ஸ். இல்லனா அந்த சூழ்நிலையில இருந்து மனதளவுல விலகி போக வைக்கும், டிசோசியேஷன். ஒரு மாதிரி சிக்கிக்கிட்ட மாதிரி ஃபீல் பண்ண வைக்கும்.
ஓ, இது அந்த ஷட் டவுன் ஸ்டேட் மாதிரி.
ஆமா. இன்னொன்னு வென்ட்ரல் பாதை. இது எவல்யூஷன்ல புதுசா வந்தது. இந்த வென்ட்ரல் ஸ்டேட்ல தான் நாம அமைதியா, அதே சமயம் விழிப்பா, மத்தவங்களோட கனெக்டடா, பாதுகாப்பா உணர்றோம்.
சரி.
சோர்சஸ் என்ன சொல்லுதுன்னா, பெரும்பாலான மக்கள் ஒன்னும் அந்த stress மோடுக்கு, சிம்பத்தட்டிக் ஃபைட் ஃப்ளைட் போறாங்க, இல்லைன்னா இந்த டார்சல் முடக்க நிலைக்கு போறாங்க. இந்த பவர்ஃபுல்லான வென்ட்ரல் நிலைக்கு வரதே இல்ல. இந்த வென்ட்ரல் நிலை தான் வாய்ப்புகளை ஏத்துக்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்ண சரியான நிலைன்னு சொல்றாங்க.
அப்போ இலக்கு வந்து இந்த வென்ட்ரல் வேகல் ஸ்டேட் அடைஞ்சு அங்கேயே ஸ்டேபிளா இருக்கிறது தானே? இங்க தான் இந்த vagal tone, heart rate variability, H R V எல்லாம் வருதா?
கரெக்ட். வேகல் டோன்னா உங்க வேகஸ் நரம்பு எவ்வளவு எஃபிஷியன்ட்டா வேலை செய்யுதுங்கிற அளவு. வேகல் டோன் அதிகமா இருந்தா நீங்க ஸ்ட்ரெஸ்ல இருந்து சீக்கிரம் மீண்டு வருவீங்க. டென்ஷனான சூழல்லையும் அமைதியா, தெளிவா யோசிப்பீங்க.
ஹெச்ஆர்வி பத்தி?
ஹெச்ஆர்வி வந்து உங்க ஹார்ட் பீட்க்கு நடுவுல இருக்கிற நேர இடைவெளியில இருக்கிற சின்ன சின்ன வித்தியாசங்கள். ஹெச்ஆர்வி அதிகமா இருந்தா அது அதிக வேகல் டோனோட தொடர்புடையது. இது உங்க நர்வஸ் சிஸ்டம் சூழ்நிலைக்கேத்த மாதிரி எவ்ளோ நல்லா தன்னை மாத்திக்குதுங்கிறத அடாப்டபிலிட்டியா காட்டுது. நேவி சீல் செலெக்ஷன்ல கூட ஹெச்ஆர்வி மெஷர் பண்றதா ஒரு சோர்ஸ் சொல்லுது.
அப்போ வேகல் டோன், ஹெச்ஆர்வி அதிகமா இருந்தா ஒரு சவாலோ இல்ல புது வாய்ப்போ வரும்போது உங்க பாடி அது ஒரு த்ரெட்டா பார்க்காம ஒரு இன்ஃபர்மேஷனா இல்ல சான்ஸா பார்க்கும். இதுதான் அந்த செல்ஃப் சாபடைஸ் தடுக்கிற வழின்னு சொல்றாங்களா?
ஆமா. உங்க நர்வஸ் சிஸ்டம் சேஃபா ஃபீல் பண்ணாதான் நீங்க தெளிவா யோசிக்க முடியும், சான்ஸை யூஸ் பண்ண முடியும். இல்லனா பாடி ஆட்டோமேட்டிக்கா டிஃபென்ஸ் மோடுக்கு போயிடும்.
சரி, இந்த அட்வான்ஸ்டு புரோட்டோகால் வந்து வேகல் டோனை நேரடியா ஏத்துறதுக்கு டிசைன் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. இதுல மூணு புது விஷயம் வருது. ஒரு பாடி பொசிஷன், வாய்ஸ் ஹம்மிங், அப்புறம் சில பிரஷர் டெக்னிக்ஸ். ஆமா, இதுங்க வேகஸ் நரம்பு தூண்டுதலை முன்னூறு சதவீதம் வரைக்கும் அதிகப்படுத்துதுன்னு ஹெச்ஆர்வி மானிட்டரிங்ல கண்டுபிடிச்சிருக்காங்களாம்.
முன்னூறு சதவீதம்! இது பயங்கரமா இருக்கே. ஆனா இதுக்கு நாலு நிமிஷம் தனியா வேணும்னு சொல்றாங்க. சரி, இந்த அட்வான்ஸ்டு பயிற்சியோட ஸ்டெப்ஸ் இப்படி சொல்றாங்க. ஃபோர் செவன் எயிட் நல்லா பழகிட்டு இதை ட்ரை பண்ண சொல்றாங்க.
இதோட சாராம்சம் இதுதான். முதல்ல அந்த நிலை, வேகல் ரீசெட் பாஸ்சர். சேர் நுனியில காலை அகலமா வச்சு உட்காரணும். முன்னாடி குனிஞ்சி முழங்கைய முழங்கால் மேல வச்சு தலையை ரிலாக்ஸா தொங்க போடணும்.
ஓகே, இது குனியிற மாதிரி.
ஆமா, இது வயித்தை அழுத்தி உதரவிதானத்தை தூண்டி வேகஸ் நரம்ப மெக்கானிக்கலா ஸ்டிமுலேட் பண்ணுது. இது டைவிங் ரிஃப்ளெக்ஸையும் தூண்டுதாம், அதாவது தண்ணிக்குள்ள முங்குனா ஹார்ட் ரேட் குறையிற மாதிரி.
சரி, இந்த பொசிஷன்ல உட்காந்துட்டு?
அதே நாலு ரவுண்டு ஃபோர் செவன் எயிட் சுவாசம் தான், ஆனா எக்ஸ்ட்ரா விஷயங்களோட. Round one, vagal priming. Four second மூக்கால உள்ள இழுத்து ஏழு செகண்ட் அடக்கும்போது ஒரு தடவை எச்சில முழுங்கணும்.
முழுங்கணுமா? ஆமா, இது வேகஸ் நரம்ப நேரடியா தூண்டும். எயிட் செகண்ட் வாய் வழியா வெளிய விடும்போது மெதுவா ஹம் பண்ணணும், மொனகுற மாதிரி. இந்த வைப்ரேஷன் வேகஸ் பாதையில டிராவல் ஆகும்னு டெக்சாஸ் யூனிவர்சிட்டி ஸ்டடி சொல்றதா சோர்ஸ் சொல்லுது.
ஓகே, முழுங்கிறது, ஹம் பண்றது. Round two.
Round two, pressure calibration. Four second உள்ள இழுக்கும்போது நாக்க வாய்க்கு மேல அன்னத்துல நல்லா அழுத்தணும், கேச்சரி முத்ரா மாதிரி. செவன் செக் அடக்கும்போது நாக்க அழுத்திட்டே இடுப்புக்கு கீழே இருக்கிற தசைகளை, பெல்விக் ஃப்ளோரை நல்லா சுருக்கணும், யூரின் போறத பாதியில நிறுத்துற மாதிரி.
சரி.
எயிட் செக் ஹம்மிங்கோட வெளியே விடும்போது எல்லா அழுத்தத்தையும் ரிலீஸ் பண்ணிடணும். இது நர்வஸ் சிஸ்டத்துக்கு வேகமா ஸ்டேட்டை மாத்திர ட்ரைனிங் மாதிரி.
இன்ட்ரெஸ்டிங். டைட் பண்ணி ரிலீஸ் பண்றது. Round three.
Round three, four sec உள்ள இழுக்கும்போது உங்க கோல் நிறைவேறின அந்த மொமெண்டமை விஷுவலைஸ் பண்ணணும். செவன் செக் அடக்கும்போது அந்த மொமெண்டோட உடல் உணர்வை தீவிரப்படுத்தி ஒரு தடவை முழுங்கணும், அத நர்வஸ் சிஸ்டம்ல பதிக்கிற மாதிரி.
திரும்பவும் முழுங்கணும்.
ஆமா. எயிட் செக் ஹம்மிங்கோட வெளியே விடும்போது அந்த உணர்வு ஒரு சிக்னலா உடம்புல இருந்து பரவுறதா கற்பனை பண்ணணும். ஹார்ட்மேத் இன்ஸ்டிடியூட் ரிசர்ச் படி அதிக வேகல் டோன்ல நம்ம ஹார்ட் உருவாக்குற எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபீல்ட மத்தவங்க உணர முடியும்னு சோர்ஸ் சொல்லுது.
அப்படியா? சரி, கடைசி ரவுண்ட்.
ரவுண்ட் ஃபோர், ஒருங்கிணைப்பு பூட்டு. ஃபோர் செக் உள்ள இழுக்கணும், செவன் செக் அடக்கும்போது நாக்க அழுத்தணும், பெல்விக் ஃப்ளோரை சுருக்கணும், ஒரு தடவை முழுங்கணும், எல்லாத்தையும் சேர்த்து.
ஓகே.
எயிட் செக் ஹம்மிங்கோட வெளியே விடும்போது இந்த புது அமைதியான ஆனா பவர்ஃபுல்லான ஸ்டேட்டை நர்வஸ் சிஸ்டம்ல லாக் பண்ணிட்டோம்னு நினைச்சு ரிலீஸ் பண்ணணும். அப்புறம் மெதுவா நிமிர்ந்து உட்காரணும்.
இது ஃபோர் செவன் எயிட் விட ரொம்ப இன்டென்ஸா பிசிக்கலா தெரியுது. முழுங்கிறது, ஹம் பண்றது, மசில்ஸை டைட் பண்றதுன்னு நிறைய லேயர்ஸ் இருக்கு.
ஆமா, கொஞ்சம் அட்வான்ஸ்டு தான்.
பயிற்சிக்கு அப்புறம் மார்புலையோ தொண்டையிலையோ ஒரு இதமான ஃபீலிங் இல்ல கையில ஒரு கூச்ச உணர்வு மாதிரி வரலான்னு இது பாராசிம்பத்தட்டிக் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆனதுக்கு நல்ல அறிகுறின்னு சொல்றாங்க.
சரி சரி.
அந்த Dallas financial advisor, Mumbai software engineer மாதிரி ஆட்களோட சக்சஸ் ஸ்டோரிஸ் இது நிஜமா ஒர்க் ஆகும்னு காட்ட ட்ரை பண்ணுது. இதுவும் இருபத்தோரு நாள் செய்ய சொல்றாங்க. முக்கியமா இது எதையோ துரத்துறது இல்ல, நம்ம உள்நிலைய மாத்தி ஈர்க்கிறத பத்தி தான் திரும்ப திரும்ப சொல்றாங்க.
கரெக்டா சொன்னீங்க. இது ஒரு சிக்னல் அனுப்புற மாதிரி, முதல்ல நமக்கே, நம்ம நர்வஸ் சிஸ்டத்துக்கு. அப்புறம் அது வெளிய உலகத்திலயும் ரிஃப்ளெக்ட் ஆகலாங்கிறதா அவங்க ஐடியா.
சரி, இந்த ரெண்டு டெக்னிக்ஸையும் நல்லா டீப்பா பார்த்துட்டோம். இந்த சோர்சஸ்ல இருந்து நாம முக்கியமா என்ன எடுத்துக்கலாம்? இதுங்க வெறும் ரிலாக்ஸ் பண்ற பயிற்சிகள் இல்லைங்கிறது தெளிவா தெரியுது.
ஆமா, அதுக்கு மேல.
இது நம்ம நர்வஸ் சிஸ்டமோட ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸையே ரீவயர் பண்ணி அது மூலமா நம்ம பெர்ஃபார்மன்ஸையும் சான்ஸை ஏத்துக்கிற நம்ம திறனையும் மாத்தக்கூடிய பிசியாலஜிக்கல் புரோட்டோகால்ஸ்னு சொல்லப்படுது, இல்லையா?
ஆமாம், ரெண்டு டெக்னிக்ஸோட கோர் ஐடியாவும் ஒண்ணுதான். மூச்சு கட்டுப்பாடு, குறிப்பா நீளமான வெளி மூச்சு, அப்புறம் வேகஸ் நரம்பு தூண்டுதல். இது மூலமா நம்மள அந்த டென்ஷனான ரியாக்டிவ் ஸ்டேட்ல இருந்து சிம்பத்தட்டிக் டார்சல் வேகல், ஒரு அமைதியான விழிப்பான ஏத்துக்கிற பாராசிம்பத்தட்டிக் வென்ட்ரல் வேகல் நிலைக்கு மாத்துறது.
ம்
இந்த உள்நிலை மாற்றம் தான் நல்ல டிசிஷன் மேக்கிங், பிரஷர்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்றது, அப்புறம் சோர்சஸ் சொல்ற மாதிரி வாய்ப்புகளை ஈர்க்கிறது இல்லனா வாய்ப்புகளை ஏத்துக்கிற திறனை அதிகப்படுத்துறது, இதுக்கெல்லாம் அடிப்படைன்னு சொல்றாங்க.
பழைய கால பயிற்சிகளும் பிராணாயாமம், முத்ரா, ஹம்மிங், புதுக்கால நியூரோ சயின்ஸ் புரிதல்களும் எஃப்எம்ஆர்ஐ, ஹெச்ஆர்வி, பாலிவேகல் தியரி சேர்றத இங்க பார்க்க முடியுது.
ஆமா, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான காம்பினேஷன்.
சரி, இப்போ உங்களை கேட்குறோம் நேயர்களே, உங்க உடம்போட ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸை ஹேண்டில் பண்றதுக்கும் முக்கியமான நேரத்துல நல்லா பர்ஃபார்ம் பண்றதுக்கும் இந்த டெக்னிக்ஸ் ஒரு பிராக்டிக்கல் வழியா தெரியுது. அந்த வாய்ப்புகளை ஈர்க்கிறதுங்கிற வார்த்தையை நீங்க எப்படி பார்த்தாலும் சரி, கவனம், பிரஷர்ல அமைதியா இருக்கிறது, தெளிவா முடிவெடுக்கிறது மாதிரி டெய்லி லைஃப்க்கு தேவையான ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ண இது உதவலாங்கிறது மறுக்க முடியாத உண்மை.
ஆமா.
இது உங்க வாழ்க்கையோட எந்த பகுதியில யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சிலருக்கு இது பொதுவா ஸ்ட்ரெஸ்ஸ குறைக்க ஹெல்ப் பண்ணலாம். மத்தவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா சில சேலஞ்சான சுச்சுவேஷன்ஸை ஃபேஸ் பண்ண இது ஒரு டூலா இருக்கலாம்.
சரி, இன்னைக்கு நாம பார்த்ததோட முக்கிய பாயிண்ட்ஸை தொகுத்துக்கலாம். சோர்சஸ் வந்து ரெண்டு சுவாச முறைகளும் ஃபோர் செவன் எயிட் மற்றும் அட்வான்ஸ்ட் வேகஸ் நரம்பு பயிற்சி சொல்லுச்சு. இதங்க வேகஸ் நரம்பை தூண்டி நர்வஸ் சிஸ்டத்தை ரீபேலன்ஸ் பண்ணி பிரெயின் வேவ்ஸை மாத்தி ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸை இம்ப்ரூவ் பண்ணுதுன்னு சொல்லப்படுது.
இதன் மூலமா பெர்ஃபார்மன்ஸ் அதிகமாகறதோட வாய்ப்புகளை ஏத்துக்க நம்மள தயார்படுத்துதுன்னு சொல்றாங்க.
ஓகே.
சோர்சஸ் அடிப்படையில ஒரு கடைசி சிந்தனை. இந்த சோர்சஸ் எல்லாமே நம்ம உள் உடலியல் நிலை, அதாவது nervous system balance, vagal tone, இதை நாம அனுபவிக்கிற வெளி உலக யதார்த்தத்தோட, அதாவது வாய்ப்புகளோட திரும்ப திரும்ப கனெக்ட் பண்ணுது.
ஆமா, அது ஒரு ரெக்கரிங் தீம்.
ஒருவேளை நம்ம ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டத்தை, நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத அந்த சிஸ்டத்தை நாம கான்ஷியஸா ரெகுலேட் பண்ற திறமை தான் நம்ம வாழ்க்கையோட அனுபவத்தை உருவாக்குறதுல நாம நினைக்கிறத விட ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்குமோ?
Interesting point.
வெறும் மன உறுதியையோ இல்ல பாசிட்டிவ் திங்கிங்கையோ விட இந்த பிசியாலஜிக்கல் ரீடியூனிங்குக்கு அதிக பவர் இருக்கா? இது இந்த சோர்சஸ் நம்மள யோசிக்க வைக்கிற ஒரு ஆழமான கேள்வி.
நிச்சயமா. இந்த ஆய்வில் எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த முறை சந்திப்போம்.